அல்லாஹுவால் சொல்லப்பட்ட, ரசூலுல்லாஹுவால் சொல்லப்பட்ட தத்துவம் வஹ்தத்துல் வுஜூத், குர்ஆன் சொல்ற தத்துவம். இதை ஒருத்தன் மறுத்தான்னா காபிர், உடனே சர்டிபிகேட் கொடுக்க நாம தயார். காபிர் குர்ஆனை மறுக்குகிறான். யுமினூன பிபஅதின் வயக்ஃபுரூன பிபஅத். குர்ஆனில் சில வசனங்களை ஈமான் கொள்வார்கள், சில வசனங்களை ஈமான் கொள்ள மாட்டார்கள். வல் அவ்வல் வல் ஆஹிர் வல் ஸாஹிர் வல் பாத்தின் சாதாரணமான ஒரு ஆயத்து, அனைவருக்கும் தெரிஞ்ச ஆயத்து. எந்த விதமான தவியலும் கொடுக்க தேவையில்லை. முந்தினவனும் அவனே, பிந்தினவனும் அவனே, வெளியானவனும் அவனே, உள்ளானவனும் அவனே. ஆறு அல்லாதான், வேற ஒருத்தனும் இல்லை. ஏன் நீங்க பயப்படுறீங்க? சிலர் நினைக்கின்றார்கள் சூபிச வழியிலே சென்றால் ஷரியாவுக்கு மாறு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று. அப்ப அந்த வழியிலே சென்ற அவுலியாக்கள் அம்பியாக்கள் எல்லாம் ஷரியாவுக்கு மாறு செய்தார்களா? எந்த ஒரு சூபியும் ஷரியாவுக்கு மாறு செய்யவில்லை. ஆனால் அடைய வேண்டிய தரஜாக்கள் அனைத்தையும் அடைந்தே இருக்கிறார்கள். நமக்கு ஒன்றும் தெரியுதில்லை, இருளிலேயே கிடக்கின்றோம். நாங்கள் ஒளிக்கு வர வேண்டும். அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அருள் ஐ முஹிரு சமாவாத்தி வல் அருள். தன்னிலிருந்து வானங்களையும் பூமிகளையும் இவற்றில் உள்ளவைகளையும் படைத்தான், வெளியாக்கினான். அவனே அவையாக தோன்றினான், காட்சி அளித்தான் என்ற தௌஹீதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.